ராகி மாவில் எந்த ரெசிபி பண்ணாலும் ஒரு ஹெல்த்தியாக தான் இருக்கும். அதே மாதிரி இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு எந்த சட்னியாகட்டும் கிரேவியாக இருக்கட்டும் அது வந்து கொஞ்சமாலாம் செய்ய முடியாது. இது நிறையா ஊற்றி நல்லா குழப்பி அடிக்கணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி ராகி மாவில் பீட்ரூட் கேரட்லாம் சேர்த்து அடையாக ரெடி பண்ணியிருந்தேன். இது ரொம்ப சூப்பராக வந்துருந்தது. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துகிட்டு கேரட் பீட்ரூட் இது எல்லாத்தையும் துருவி சேர்த்துக்கிட்டேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கணும். இது நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா தோசைக்கல்ல கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நல்லா அடை மாதிரி தட்டிக்கணும். நம்ம டேரெக்டாக தட்ட முடியல அப்படின்னா ஒரு பேப்பர்லேயோ இல்லை வாழை இலையிலையோ தட்டிட்டு கூட அதுக்கப்புறமா தோசைக்கல்ல சேர்த்துக்கலாம். இது ரெண்டு பக்கமும் திருவி போட்டு நல்லா வேக வச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆயிலும் சேர்த்துக்கிட்டோம். அவ்வளோதான், சூப்பரான ராகி பீட்ரூட் அடை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நான் நிலக்கடலை சட்னி தான் ரெடி பண்ணியிருந்தேன். இதுக்கு ரெண்டுக்கும் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது தொட்டெல்லாம் சாப்பிட முடியாது, அப்படியே சட்னியில் முழுக்கி சாப்பிட்ணும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லி தோசை இந்த மாதிரி எதுவும் ரெடி பண்ணல அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம்.